நான்காம் நாள் உண்ணா நோன்பு. கிறிஸ்து பிறப்பிற்கு தயாரிக்கும் நான்காம் நாளாகிய இன்று நம் தியானத்தின் தலைப்பு உண்ணா நோன்பு. இதற்கு அடையாளமாக நாம் ஒரு காலியான தட்டை நம்முன் வைப்போம். இது வெறுமையாக இருக்கிறது, ஆனால் இது வெற்றிடத்தால் நிரம்பி இருக்கவில்லை. தட்டு காலியாக இருக்கும்போது நாம் எதை இழக்கிறோம் என்பதை விட எதை நிரப்பப் போகிறோம் என்பதில் கவனம் செலுத்துகிறோம். நம் பசியின் வேதனை, உடல் ரீதியான தியாகம் நமது ஆத்மாவின் பசியை உணர்த்துகிறது. இது ஒரு நினைவூட்டல். உலகத்தின் உணவை விட கடவுளுடைய வார்த்தையையும் பிரசன்னத்தையும் நாம் அதிகம் விரும்ப வேண்டும். உண்ணா நோன்பு என்பது உணவை மட்டும் விடுவது அல்ல. அது நம் நேரத்தை, நம் கவனத்தை, நம் அலைபாயும் எண்ணங்களை கிறிஸ்துவை நோக்கி திருப்புவதாகும். தட்டு காலியாக இருக்கும்போது நமது ஆன்மா ஜெபத்தாலும் அவருடைய அன்பின் நிறைவாலும் நிரப்பப்படுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் தயாரிப்பு காலத்தில் நாம் தேவையற்றவற்றை குறைத்து கடவுளுக்காக அதிக இடத்தை உருவாக்குவோம். அந்த வெறுமையான தட்டு அவரிடமிருந்து நாம் பெறப்போகும் ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறது. பசிக்கு பதிலாக அவருடைய வார்த்தையால் நிரப்பப்படுவோம். ஆமேன்.